வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு புதுவிதமான வீடியோ. அது என்னங்க புதுவிதமான வீடியோ, யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு மைண்டு உள்ள வீடியோ. அதாவது ஒரு ஆணி, அந்த ஆணி மேலே பன்னெண்டு ஆணிகளை நிறுத்த போகிறோம். என்னது பன்னெண்டு ஆணியா? ஒரு ஆணிக்கு மேலே ஒரு ஆணியை நிறுத்துறதே பெரிய விஷயமா இருக்குது. பன்னெண்டு ஆணி எப்படிங்க நிறுத்த போகிறோம்? அதுதாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஸ்பான்சர்டு Genreviews. இந்த Genreviews எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Genreviews-இல் நம்ம ஆன்லைனில் வாங்கக்கூடிய அனைத்து ப்ராடக்ட்டுமே வந்து ரிவ்யூஸ் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து இதில் ப்ராடக்ட் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஒரு ஆணிக்கு மேலே ஒரு ஆணியை வைக்கலாம். எப்படி தான் நிறுத்துறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஆணிக்கு மேலே ஒரு ஆணியை வச்சா நிற்கும், முடியும். அது எல்லாராலையும் முடியும் இல்லைங்களா? எப்படி முடியும்னா அந்த வந்து பேலன்சிங் நம்ம செக் பண்ணிவிட்டு நம்ம நகர்த்தி வச்சுக்கலாம். அப்புறம் எப்படிங்க பன்னெண்டு ஆணியை நிறுத்த முடியும்? சரி ஓகே, ஒரு ஆணியை நிறுத்திட்டோம். அந்த ஆணிக்கு மேலே இன்னொரு ஆணியை வச்சு பார்க்குறோம். அந்த ரெண்டு ஆணியும் கீழே விழுந்துருச்சு. ஓகே, ரெண்டு ஆணியும் கீழே விழுந்துருச்சு. இதில் இப்படி கீழே விழுகும்போது எப்படிங்க நீங்கள் வந்து பன்னெண்டு ஆணியை நிறுத்த போகிறீங்க? ஓகே, ஒரு ஆணி நின்றுருக்க ஆணி மேலே மிச்சம் இருக்க அந்த பன்னெண்டு ஆணியும் தூக்கி மேலே வைக்கிறோம், அதுவும் கீழே விழுந்துடுது. வேறு எப்படி தாங்க நிறுத்துறது? ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு ஆணியை எடுத்துக்கிறோம், அதை பிளாட்டாக வச்சுக்கிறோம். அந்த பிளாட்டாக வச்சுருக்க ஆணி மேலே ஆப்போசிட் டைரெக்ஷனில் இந்த பக்கம் ஒரு ஆணி வைக்கிறோம் அப்படின்னா அதே ஆப்போசிட் டைரெக்ஷனில் கொண்டையை மட்டும் அந்த ஆணி மேலே வச்சுட்டு நீளமான பகுதியை வெளியில் நீட்டுற மாதிரி வைக்கிறோம். இந்த மாதிரி தொடர்ந்து அந்த பக்கம் அஞ்சு ஆணி, அதாவது ஒரு ஆணி இந்த பக்கம், ஒரு ஆணி அந்த பக்கம், ஒரு ஆணி இந்த பக்கம், ஒரு ஆணி அந்த பக்கம், இந்த பொசிஷனில். ஸோ அந்த பக்கம் ஒரு அஞ்சு ஆணி வந்துடும், இந்த பக்கம் ஒரு அஞ்சு ஆணி வந்துடும். இப்போ நம்ம இதில் வந்து கீழே ஒரு ஆணி பிளாட்டாக வச்சுருக்கோம், அந்த சைடு ஒரு அஞ்சு ஆணி, இந்த சைடு ஒரு அஞ்சு ஆணி வச்சுருக்கோம். கொண்டை பகுதி பிளாட்டாக வச்சுருக்க ஆணியில் கொண்டை பகுதி இருக்குது. இப்போ நம்ம பிளாட்டாக வச்சுருக்க ஆணியில் ஒரு பக்கம் கொண்டை பகுதி இருக்கும், மேலே இன்னொரு ஆணி நம்ம வைக்க போகிறோம், அதான் பன்னெண்டாவது ஆணி. அந்த ஆணி பார்த்திங்க அப்படின்னா கீழே பிளாட்டாக வச்சுருக்க ஆணி இருக்க கொண்டை பகுதிக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் கொண்டை பகுதி இருக்கிற மாதிரி நம்ம வைக்க போகிறோம். இப்போ எப்படிங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் அஞ்சு, இந்த பக்கம் அஞ்சு, கீழே ஒரு பிளாட்டாக ஒரு ஆணி, அந்த பக்கம் மேலே ஒரு பிளாட்டாக ஒரு ஆணி. இப்போ இந்த கொண்டை பகுதி இந்த பக்கம் ஒரு கொண்டை பகுதி, அந்த பக்கம் ஒரு கொண்டை பகுதி, இது ரெண்டையும் சேர பிடிச்சி தூக்கணும் அப்படின்னா அந்த பக்கம் அஞ்சு ஆணி, இந்த பக்கம் அஞ்சு ஆணி கீழே விழுகாது. இப்போ நம்ம கொண்டு போயிட்டு அந்த பேலன்சிங்கில் வைக்கலாமா? வைக்க முடியும் தானே? இப்போ வச்சு பார்க்க போகிறோம். வச்சிங்க அப்படின்னா இந்த பன்னெண்டு ஆணியும் ஒரு ஆணி மேலே நிற்கும். இப்போ புரியுதுங்களா எவ்வளோ எளிதாக வைக்க முடியுது அப்படின்னு? இவ்வளோதாங்க வாழ்க்கையில் எல்லாத்தையுமே வந்து கஷ்டம்னு பார்க்க ஆரம்பித்தோம்னா கஷ்டமாக தாங்க தெரியும். அதை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அதை சால்வ் பண்ண முடியும். இதுதான் வாழ்க்கையின் தத்துவம். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆணி நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடி எல்லா ஆணியோட தொப்பியும் ஃப்ளாட்டாக இருக்கணும் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நீங்களே வீட்டில் உட்காந்து இதை ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? மேலும் உங்களுக்கு இந்த வீடியோ பற்றியான வேறு எதுவும் கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.